நம்ம வீட்டில் நல்ல ஒரு அதிர்வலையை தரக்கூடிய இந்த குதிரை லாடம் அப்படின்றத மாட்டலாம். இரும்பு அப்படின்னும் போது சனி பகவானுக்குரியது. சனி பகவான் அப்படின்னும் போது நீண்ட ஆயுளோட இருக்கிறோம் அப்படின்னா நல்ல விஷயங்களை நாம் செய்யணும் அப்படின்னு நினைச்சாலே அந்த சனி பகவான் நமக்கு நீண்ட ஆயுளை நிச்சயமாக தருவார். அந்த வகையில் இந்த குதிரை லாடம் அப்படின்றது இரும்பு. இந்த குதிரை லாடம் அப்படின்னும் போது நல்லா ஓடி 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 தேய்ந்த குதிரை லாடம் தான் நம்முடைய Sindinga9.com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். இந்த குதிரை லாடத்தை நாம் வாசலில் மாட்டி வைக்கும்பொழுது நம்ம வீட்டுக்குள்ளே தீய சக்திகள் எதுவுமே வராது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். கண்டிப்பாக வராது. அந்த காலத்தில் என்ன நம்பிக்கையில் வந்து வீட்டில் வாசலில் தொடப்பக்கட்டையும் செருப்பையும் மாட்டி வச்சாங்க, அதே மாதிரி தான் இந்த குதிரை லாடம். இந்த குதிரை லாடமும் அதே வேலையை தான் செய்யும்.